மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மகர ராசி நேயர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அடையறதுனால இவங்களுக்கு நன்மைகள் நடக்குமா, இல்ல இது வரைக்கும் இவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து இவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு இவங்க போவாங்களா? உடல் ரீதியா இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி இவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குமா? எந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு?
அருமையான கேள்விங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏணி மாறிங்க, ஒரு சுமை தாங்கி மாறி தான். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், துன்பமும் துயரமும் 12 ராசியில இவங்க தலையில தான் விடிஞ்சிருக்குமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் 2 3 திருவோணம் அவிட்டம் 1 2 இவருக்கு அமைதி விடுமோ நினைக்கிறோம். இல்லைங்க, இவங்க நினைக்கிறாங்க நமக்கு தலைக்கு கண்ணுக்கு தெரிகின்ற பிரச்சனைகள் தெரியும், கண்ணுக்கு தெரியும், முன்னால தெரியும் அந்த உடல் ரீதியான பிரச்சனை தெரியும். ஆனா எத்தனையோ துன்பமும் துயரங்கும் கடந்து போய் விடுகிறது. ஏதோ ஒரு சக்தி இவங்களை ஒரு தோளுக்கு துணையாக நிற்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருக்கட்டும், பாதசனியாக இருக்கட்டும், கடுமையான போராட்டங்களை சந்தித்து பிழைத்தோம் தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற ஒரு நிலைதான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பெயர்ச்சியாகி வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். எவ்வளவு உங்க வாழ்வுல எங்கு திரும்பினாலும் போராட்டத்தை சந்தித்து வந்த இவங்க வாழ்க்கை, கடுமையான சோதனைகளை சந்தித்து வந்த இவங்க வாழ்க்கை. நீங்க கேட்டீங்களா ஒரு கேள்வி, உடல் ரீதியா உண்மைதான். என்னுடைய அனுபவத்துல மகர ராசிக்காரர்ல நான் பார்த்த ஒரு 100 ஜாதகத்துல அதுல 90 பேரும் உடல் ரீதியான கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பாதிப்புகளைத்தான் சந்தித்து வந்திருக்கின்றனர். அந்த வகையில இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். எப்பெல்லாமே ஒரு மனித வாழ்க்கையில துன்பம் மட்டும்தான் இருக்குமா, அவங்களுக்கு சந்தோஷமே இருக்காதுன்னா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். பட் காத்திருக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஒருவர் தரப்போகின்றார். மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சோழிப்புறத்துல சோழி பார்ப்பதற்கு முன் மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராட 2 3 4, திருவோணம் அவிட்டம் 1 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப சோழி பிரசன்னத்துல நம்ம பார்க்க போறோம். மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராட 2 3 4, மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் 1 2. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நான் சொன்னேன் அல்லவா, பாத சனி, அதிலிருந்து ஜென்ம சனி, இப்படியெல்லாம் சனி பகவானுடைய அருள் எத்தனையோ வேதனைகளையும் சோதனையும் சந்தித்தீர்கள். ஒண்ணு தெரியுமா, இவ்வளவு சந்திச்சாலும் கூட மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனிதானே எல்லாம். ஒரு தந்தை ஸ்தானம் தானே, ஒரு தாய் ஸ்தானம் தானே. தப்பு செய்தாலோ தவறு செய்தாலோ உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டாலோ உங்களை தோல்ல தூக்குறவன் யாரு? சனி பகவான் தானேங்க. அந்த வகை ஒரு என் பிள்ளை தப்பு பண்ணா நான் கண்டிக்கலாம், அடுத்த பிள்ளை தவறு பண்ணா நான் அறிவுரை சொல்ல முடியும், கண்டிக்க முடியாது, தண்டிக்க முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. மகர ராசிக்கு நான் நிறைய சொல்ல விரும்பல, சிலதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இப்ப பாத்தீங்கன்னா சகாய சனியாக 11ஆம் இடத்தில் இருந்தார். என்னங்க சகாயம் நடந்துருச்சு? எத்தனை போராட்டங்கள், எத்தனை இழப்புகள், ஒரு துறவி போன்ற ஒரு வாழ்க்கை, ஒரு சன்னியாசி போன்ற வாழ்க்கை எல்லாம் இருந்ததுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு அனாதை போன்ற ஒரு வாழ்வு, நிம்மதி குலைந்த ஒரு வாழ்வு, ஏன் இருக்கின்றோம் என்று இயங்குகின்ற ஒரு நிலையில போராடினீர்கள். இதோ கடலில் விழுந்து விட்டீர்கள், நீந்திட்டு இருக்கீங்க. கண்ணுக்கு முன் ஒரு கலங்கரை விளக்கம் தெரிவது போல அந்த கலங்கரை விளக்கை யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். இதுவரை நான் சொல்லியிருக்கிறேன், அசுரகுரு தான் மகர ராசிக்கு துணை. தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி பாத்தீங்கன்னா ஒரு பார்வையை பார்க்கிறார். அடடா பாவை, இவனை காப்பாத்தலாம், இவனுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறார். அவருடைய பார்வை அந்த 5 7 9, அதோட ஐந்தாம் பார்வையாக மிதுனத்தை கடகத்திலிருந்து அவர் பார்க்கிறார். அதாவது 5 7 9, அந்த ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். போதுங்க, இவர் பார்வை 1000 புண்ணியத்தை தரும், 1000 இழப்பை ஈடு செய்யும், 1000 தன்னம்பிக்கையை தரும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை. அந்த ஏழாம் பார்வையாக குரு பகவான் மகரத்தை பார்ப்பதை விட எதுவும் சொல்லலைங்க. நிம்மதி, சந்தோஷம், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு. நல்லா கேட்டுங்க, நிம்மதி, சந்தோஷம், பிரச்சனை இல்லாத வாழ்வு. பகைவனும் நண்பனாக மாறிய காலம் மாறி, அதாவது ஒரு அருமையான சந்தர்ப்பம். யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாத ஒரு காலகட்டம், எல்லாம் இருந்தும் இல்லாத நிலை, அதையெல்லாம் மாறுகின்ற அற்புதமான ஒரு காலம். குறிப்பா பாத்தீங்கன்னா அரசு துறையில நீங்க எந்த ஆதாயத்தையும் பெற்றதில்லை. அந்த அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், 2 கிரகங்கள் துணை இருக்கின்றது. அதெல்லாம் விட குரு பகவானுடைய பார்வை, ஏழாம் பார்வை. அந்த வகையில மகர ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், இழந்ததை திரும்ப பெறக்கூடியவர்கள், இழந்த 3 பலத்தையும் பெறக்கூடிய தேக பலம், மனோபலம், தெய்வ பலம், இந்த 3 பலத்தையும் குருவினுடைய ஒரு பார்வையை தரப்போகின்றது. பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றம், குடும்பத்துல நிம்மதி, ஒரு சந்தோஷம் ஏற்படும். என்னதான் நடந்தாலும் உங்க வாழ்வை பொறுத்தவரை தனிமையிலே தவித்து போகின்ற ஒரு நிலைதான். கவலையே படாதீர்கள், நிம்மதி தருகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர நிவர்த்தி.
மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லா இருக்கும்? எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் அவங்க செஞ்சா நல்லா இருக்கும்?
மகர ராசிக்காரர்களுக்கு யாருமே சொல்லாத ஒரு பரிகாரங்கள். உண்மையில் சொல்றேன், மகர ராசியில கடுமையாக பாதிக்கப்பட்டார். யாருன்னு ஒருத்தர், என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் பாதசனி. பாதசனிங்கிறது எப்படின்னா, சனி பகவான் பாத ரீதியாகத்தான் இலங்கேஸ்வரனை பிடித்தார். ஒரு மா மன்னனை மண்ணில விழுத்துனதும் அந்த நிலைதானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு முறை இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா சகாய சனியாக இருந்தார். பக்ரத்துல இருந்து திரும்ப ஒரு பக்ர நிவர்த்தியாகி பாதசனியாக மாறுகின்றார். கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. நீங்க யாருக்கு ஆலோசனை கூறினாலும் அட்வைஸ் பண்ணாலும் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பும். தான் உண்டு தன் உன் வேலை உண்டு இருங்கள். அழகான பரிகாரம் கேட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திருத்தணி, திருப்பதிக்கு போற வழியில பாத்தீங்கன்னா அப்பயகுண்டான்னு ஒரு இடம். அப்பயகுண்டா நல்லா விசாரிச்சு பாரு. அங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. அதாவது பெருமாளுக்கு ரெண்டு வடிவம், அபயஹஸ்தம்னு சொல்லுவாங்க. அந்த அபயஹஸ்தத்துக்குரிய ஒரு அற்புதமான ஆலயம் அப்பயகுண்டாங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் அருமையான வடிவங்க. அங்க போய் இங்க போய் தள்ளு கிள்ளு எதுவுமே கிடையாது. அற்புதமான ஒரு தரிசனம், தெய்வ தரிசனம். நான் இருக்கிறேன் கவலைப்படாதேன்னு சொல்ற மாதிரி ஒரு முறை இந்த ஆலயம் செல்லுங்க. அதாவது திருத்தணியை கடந்துதான் போகணும். திருத்தணியை கடந்து போகும்போது திருத்தணி முருகையும் அந்த அந்த அகூர்னு சொல்லக்கூடிய பாதசனீஸ்வரர் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசித்து இந்த அப்பயகுண்டா போங்க. கண்டிப்பா சொல்றேங்க, இந்த காலகட்டத்துல இந்த பெருமாளின் பாதத்தை விழுந்தவன், இந்த அபயகஸ்தம் வரகஸ்தம்னு சொல்லுவாங்க. திருப்பதி ஏழுமலையான் வரகஸ்தத்தோட இருப்பார். இந்த அபயகுண்டாவில் இருக்கக்கூடிய பெருமாள் பாத்தீங்கன்னா அபயகஸ்தத்தோட இருப்பார். அந்த வகையில பார்க்கும்போது இந்த வரகஸ்தம் அபயகஸ்தம் இந்த இரண்டுமே ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியதுதான். அப்பயகுண்டா பெருமாளை மனமுருக சேவித்தீர்களானால், வழிபாடு செய்துவீர்களானால், நம்பிக்கையோடு நகர்வீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பாதசனி பாதிப்புகள் இல்லாமல் நிம்மதியான ஒரு காலகட்டம்.